ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம SK Kitchenல karupu kauni arisi Pongal வேர்க்கடலை சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். கருப்பு கவுனி அரிசி நார்மலாக ரைஸ் வச்சாலுமே நல்லாவே வேகாது. அப்படி இருக்கும்போது பொங்கலுக்கு அரிசி நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கணும். அப்போ தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல் சாஃப்டாக எப்படி வச்சோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கிறது கருப்பு கவுனி அரிசி. ஒன் டே ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியில் அதிகப்படியான ஹெல்த் பெனிஃபிட் உண்டு. இதில் ப்ரோட்டீன், ஃபைபர் அதிகமாக இருப்பதனால இது ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதிக நேரத்துக்கு வயிறு ஃபில்லிங்காகவே வயிறு பசி இல்லாமல் இருக்கும். இந்த ரைஸ் சின்ன பிள்ளைங்களுக்கும் வயதானவர்களுக்கும் கொடுத்துக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்குது. இந்த ரைஸ் வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்முடைய சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். பாருங்கள், ரைஸ் ஊற வச்ச தண்ணீருமே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ரைஸை நல்லா க்ளீன் பண்ணி நல்ல தண்ணீர் ஊற்றி தான் ஊற வச்சேன். இந்த தண்ணீர் ஊற்றி தான் நான் பொங்கல் ரெடி பண்ண போகிறேன். நீங்களுமே இந்த தண்ணீரை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இந்த ரைஸில் நான் பொங்கல் ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடியும் கரும்பு சாறில் பொங்கல் எப்படி செய்யணுங்கிறது வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய லிங்க் இதில் கொடுக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. நான் மெஷர்மெண்ட் கப்புக்கு 1 கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருந்தேன். அதே மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப் சிறுபைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் பொங்கல் செய்ய போகிறோம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்க்கலாம். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். ஃப்ளேம் ஆன் பண்ணியாச்சு. அரை கப் சிறுபைத்தம் பருப்பு எடுத்திருந்தேன். நல்லா க்ளீன் பண்ணி 5 நிமிடம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை அப்படியே இந்த நெய்யில் சேர்த்துடலாம். இதை இப்படி ஃப்ரை பண்ணி வைக்கும்போது அதிக ஃப்ளேவராக இருக்கும். ஒரு முறை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். கருப்பு கவுனி அரிசியை மிக்சியில் ஒரு முறை பல்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். அப்போ தான் நல்லா வெந்து கிடைக்கும். பொங்கல் நல்லாவே வெந்து வரும் நமக்கு. பாருங்கள், ஒரு முறை அடித்து எடுத்திருக்கேன், போதும். இதை விட நைஸாக அரைக்க வேண்டாம். லைட்டாக 3ஆ 4ஆ உடஞ்சிருக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி, போதும். பருப்பு வறுக்கும்போது அதிக ஃப்ளேவராக இருக்குது. நெய்யுடைய ஃப்ளேவரும் பருப்புனுடைய ஃப்ளேவரும் அதிகமாகவே இருக்குது. இந்த டைமில் கவுனி அரிசியை சேர்த்துடலாம். ரெண்டையுமே சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அரிசியும் நல்லா வெந்து கிடைக்கும். பொங்கல் நல்லா நைஸ் ஆயிரும். 2 கப் அரிசி ஊறின தண்ணீரையும் இதில் சேர்த்துடலாம். அரிசியும் பருப்பும் இதே கப்பில் தான் அளந்தெடுத்திருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட் கப்பு. நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கீங்களோ அதே கப்புக்கு அரை கப் பருப்பு எடுத்துக்கணும். 1 கப் அரிசி 2 கப் தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச தண்ணீரை இதில் சேர்த்தாச்சு. அடுத்து 3வது கப் தண்ணீர் ஊற்றுதேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அரிசிக்கு தேவையான உப்பு சேர்க்குதேன். கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டு குக்கர் ஓப்பன்லையே 2-3 முறை நல்லா கொதிக்கட்டும். ரைஸ் நல்லாவே கொதிச்சுட்டு இருக்குது.
இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியை வேக வைக்கும்போது நல்லா நைஸ் ஆயிரும்.
உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து லிட் போட்டு மூடி வைக்கலாம். உப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. லிட் போட்டு மூடி வச்சிடலாம்.
கவுனி அரிசி இப்போமே ஓரளவு வெந்துட்டுது.
நல்லா கொதி வந்து இறுகி இருக்குது. தண்ணீர் கொஞ்சமாக இருக்குது. இந்த டைமில் லிட் போட்டு மூடி வைக்கலாம். ஓரளவு வெந்துட்டுது. இது நல்லாவே குழைவாக வேகணும். அதனால தான் லிட் போட்டு மூடுதேன். 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்துட்டுது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்படியே சூடாக மூடி வச்சுருந்தீங்கன்னா நல்ல நீரி போய் இருக்கும். நம்முடைய கருப்பு கவுனி அரிசி நல்ல நீரி நல்லா சாஃப்டாக வரும். அதனால் இப்படியே இருக்கட்டும். இதுக்கு தாளிப்பு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், நல்லா சூப்பராக நல்லா திக்காக இருக்குது. நல்லாவே வெந்திருக்குது. மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா திக்காக நல்லா வெந்திருக்குது. நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தாளித்து கொட்டணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன். தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா டேஸ்டியாக அதிக ஃப்ளேவராட்டும் இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் கீ சேர்க்கலாம். 3 டீஸ்பூன் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரணும். ஆயில்லையே நல்லா பொரியணும். இஞ்சி நல்லா கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் இஞ்சி ஆயில்லையே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா ப்ரௌனிஸ் ஆகிட்டுது. இந்த டைமில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு கையளவு கேசியூ.
அரிசி வேக வைக்கும்போது பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா இந்த காய்ந்த மிளகாய் தாளிப்பு கூட சேர்க்க வேண்டாம்.
காய்ந்த மிளகாய் 1, ஒரு தண்டு கறி லீஃப்.
உங்களுக்கு அதிகமான காரம் தேவைன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
நல்லா ப்ரௌனிஸ் ஆகட்டும். இல்லை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா ப்ரௌனிஸாக அதிக ஃப்ளேவராக இருக்குது நம்மளுடைய தாளிப்பு. சூப்பராக நல்லா திக்காக அழகாக வந்துட்டுது. தாளிப்பை இதில் ஊற்றிடலாம். ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
பொங்கல் பார்க்கும்போது உடனடியாக செய்து சாப்பிடணும் போல இருக்குல்ல.
கருப்பு கவுனி பொங்கல் ரெடி ஆயிட்டு. ஃபைனலி கொஞ்சமாக காயம் சேர்த்துக்கலாம், அதிக ஃப்ளேவராக இருக்கும்.
அடுத்து வேர்க்கடலை சட்னி எப்படி வைக்கணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அரை கப் வேர்க்கடலை ஒரு கடாயில் சேர்க்குதேன். 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணலாம். அரை டீஸ்பூன் சீரகம், இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணணும். சீரகம் ஃப்ரை பண்ணினீங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். உங்கள்கிட்ட வறுத்த கடலை இருந்துன்னா இந்த மாதிரி வறுக்கக்கூடிய அவசியம் இல்லை. போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கூல் ஆகட்டும். அடுத்து மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவு துருவிய தேங்காய் பூ சேர்க்குதேன். கூடவே ஃப்ரை பண்ணின வேர்க்கடலை சீரகம் சேர்க்குதேன். அரை துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது, 2 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது, காரத்திற்கு ஒரு பச்சை மிளகாய். இந்த சட்னிக்கு வேர்க்கடலை இல்லைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 2 கொத்து மல்லிக்கீரை, இதை சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 கப் தண்ணீர் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், சட்னி ரெடி ஆயிட்டு. இதுக்கு தாளித்து கொட்டணும். அது எப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டானதும் 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி சேர்க்குதேன். கடுகு, பருப்பு, உளுந்து, காய்ந்த மிளகாய் எல்லாம் வெடிக்கட்டும். தாளிப்பு நல்லா ப்ரௌனிஸ் ஆயிட்டுது. இந்த டைமில் ஒரு தண்டு கறி லீஃப். தாளிப்பு ரெடி ஆயிட்டு சட்னியில் சேர்க்க வேண்டியதுதான். நம்முடைய சேனலில் மல்லிக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோவில் அதிக டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இதை ஒரு முறை செய்து பாருங்கள், அதிக டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு கவுனி பொங்கல் சர்விங் பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணுதேன். வாவ், பொங்கல் ரெடி ஆகிட்டு. வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல சூப்பராக இருக்கும். நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காமல் பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.